Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நிகழ்ச்சியில் முதலில் முகப்பு மொழி. இலக்கியம் என்பது சமூக எண்ணங்களின் வெளிப்பாடாகும். இலக்கியம் என்பது சமூக எண்ணங்களின் வெளிப்பாடாகும் என்கிறார் பேராசிரியர் ஹாக்ஸ்லி. முகப்பு மொழி கேட்டீர்கள். வருவது கவிதை பக்கம். ஃபாத்திமா மின்ஹா எழுதியுள்ள தடுமாறும் பொது அறிவு என்ற தலைப்பிலான கவிதை. முன்னே வீச்சமாக எழும் அலைகள் ஆர்ப்பரிக்கின்றன. பேசி ஓய்ந்த பாடில்லை. சில தலைப்புகள், சில தகவல்கள் அவர்களுக்கு சொந்தமில்லை. ஆனாலும் அறிந்து விடுவதில் அத்தனை அக்கறை. கூட்டமாகச் சேர்ந்து கூடிக்கதைக்க சிரிக்க நல்ல தலைப்பு தேடி விரையும் காலத்தின் முளைவிடாத பயிர்கள். கடற்கரை மணல் வழியில் கதைகளும் கந்தல்களும் கழுவியூற்றும் அடுத்தவர் பாவச் சுமைகள் பண்டமாற்றும் இடமாகிறது. இன்னாரின் இன்னாரெனச் சொல்லும்போது எரியாத விளக்குகள் உலக அறிவற்றவை என எள்ளி நகைக்கும் சமூகத்தை யாதென்பேன். அறிவாய்ப் பகிர ஆயிரம் பொது அறிவுகள், அறிவுரை சொல்ல ஆற்றல், பகிர கோடித் தகவல்கள் கொட்டிக் கிடக்கின்றன. அறிவுக்கு நூலகம், ஆன்மாவுக்கு அமல்கள், அன்புக்கு உறவுகள். இவ்விடங்களில் நிரப்பப்படாத இடைவெளிகள் தான் எத்தனை. இருந்தும் ஏன் இந்த அவலங்கள்? ஃபாத்திமா மின்ஹா எழுதியுள்ள தடுமாறும் பொது அறிவு என்ற கவிதையை கேட்டீர்கள். அடுத்து வருவது நூலகம். மருதமுனை ஹரிஷாவின் சொட்டும் மிச்சம் வைக்காமல் என்ற கவிதை தொகுதி வெளியீட்டில் நூல் பற்றி எழுத்தாளர் உமா வரதராஜன் ஆற்றிய உரையின் ஒரு பகுதி. இலக்கியத்தை பொறுத்தவரையில் தென்கிழக்கு பிரதேசம் மிகவும் உத்வேகத்துடன் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு காலம் இது. ஏராளமான இலக்கிய நூல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. கவிதை தொகுப்புகள் ஏராளமாக வெளிவருவதையிட்டு எவருமே கவலை கொள்ள முடியாது. ஆனால் இப்படி வெளியாகும் தொகுப்புகளில் உள்ளவை உண்மையிலேயே கவிதைகள்தாமா என்பதில்தான் இன்றைக்கு பல சர்ச்சைகள் ஆரம்பிக்கின்றன.
சுமார் 2000 ஆண்டு கால தொடர்ச்சியை கொண்ட தமிழ் கவிதைகளின் பயணத்தில் இந்த கவிதைகளுக்கான இடம் எது என்று பார்ப்பது அவசியமாகிறது. ஹரிசாவின் அநேகமான கவிதைகள் வட்டார வழக்கு தமிழும் நாட்டார் பாடல் பாணியும் கொண்டவை. தன்னுணர்ச்சி பாடல்களைப் போல் இயங்குகின்றவை. கவிதைகளுக்குரிய கட்டிறுக்கம் சில இடங்களில் நழுவி போனாலும் கூட இதில் வெளிப்படும் மெய்மைத்தன்மை ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துகிறது. இலக்கிய தரத்தையும் ஜனரஞ்சகத்தையும் ஒரே புள்ளியில் இணைக்கும் லாவகம் கொண்ட சிலரில் ஹரிஷாவும் ஒருவர் என்று சொல்லலாம். கூரை முகட்டில் ஒளிந்திருக்கும் புறாக்களை டோர்ச் லைட் அடித்து பிடிப்பதற்காக வார்த்தைகளையும் சம்பவங்களையும் பலவந்தப்படுத்தி கவிதை செய்யும் இளங்கவிஞர்கள் சிலரின் கவிதைகளை அண்மை காலத்தில் படித்திருக்கிறேன். இவர்களிலிருந்து ஹரிஷா வேறுபடுகிறார். இது ஹரிசாவின் இந்த தொகுப்பிலுள்ள ஒரு கவிதை. தலைப்பு ஊன்றுகோலோடு. கடும் ஒப்பனைகள் நிறைந்ததும் குதி உயர்ந்ததுமான வார்த்தைகளை பேசிக்கொண்டு எனது தெருவால் நடந்து செல்கிறாய் நீ தினமும். ஒற்றை காலில் ஊன்றுகோலோடு என் ஓலை வீட்டு வேலியின் கதவிடுக்கில் எட்டி பார்த்து கொண்டிருக்கிறேன் நான் மௌனமாக, எந்த ஒப்பனைகளும் அற்று. இந்த கவிதையைக் கொண்டே ஹரிசாவின் படைப்புலகத்தை அடையாளப்படுத்த முடியும். அவருடைய கவிதைகள் மிகை ஒப்பனைகளுடன் குதி உயர்ந்த வார்த்தைகளுடன் வீதி வலம் வருபவை அல்ல. அதேவேளை கால் ஊனத்துடன் முடங்கிப் போனவையும் அல்ல. கருமுகிலிடம் அவர் மழை வேண்டி வைக்கும் விண்ணப்பம் அலாதியானது. கருமேகத் தாவணியே கொஞ்சம் புழிஞ்சி விடு வானமே என்கிறார். ஹரிசாவின் கவிதைகளில் ஆங்காங்கே மிளிர்கின்ற வரிகள் உள்ளன. கண்ணீர் குறித்து இப்படி எழுதுகிறார். தாவணி தலைப்பையும் தலையணை உரையையும் அனுப்பி வைக்கிறேன், என் இரவுகளின் உப்பு மழை பற்றி உன்னோடு பேச. ஹரிசாவின் கலை தேர்ச்சிக்கு இந்த வரிகளை அடையாளமாக கொள்ளலாம். காடுகள் வழி அனுப்பி வைப்பதில்லைதான், பறவைகள் தன் பாட்டில்தான் காட்டை விட்டு பிரிந்து பறந்து செல்கின்றன. மீன் விற்கும் சிறுமி பற்றிய விவரணங்களுடன் ஆரம்பிக்கும் ஒரு கவிதை அதன் இறுதியில் அந்த சிறுமியையே மீனாக மாற்றி துயரத்தில் ஆழ்த்துகிறது. அந்த கவிதையில் வெளிப்படும் சோகத்தை அவ்வளவு எளிதாக கடக்க முடியாது. இந்த லாவகம்தான் ஒரு சிறந்த படைப்பாளிக்கான அடையாளம். ஹரிசாவின் கவிதைகளில் உள்ள குறைபாடாக அவர் பல இடங்களிலும் கையாளும் தேய்வழக்கு பிரயோகங்களை சொல்லலாம். காலாகாலமாக நம் தமிழ் கவிஞர்கள் பயன்படுத்தி வரும் இந்த பிரயோகங்களை தாண்டக்கூடிய வல்லமை கவிதாயினிக்கு உண்டு என்பதற்கான தடயங்கள் தொகுப்பிலேயே உள்ளன. ஒரு கவிதை எழுத நாம் எல்லோரும் சொற்களின் வாக்கியங்களின் கழுத்துகளை திருக வேண்டியதில்லை. கோட்பாடுகளையும் குறிப்புகளையும் கற்று கவிதை சமைக்க வேண்டியதில்லை. நம்மை சுற்றி எவ்வளவோ கவிதைகள் உள்ளன. நம் மனமே ஒரு கவிதைதான். அவை தினமும் பல்லாயிரக்கணக்கான வரிகளை எழுதி கொண்டிருக்கின்றன.
சொற்களின்றி கவிதை இல்லை, ஆனால் வெறும் சொற்களே கவிதையும் இல்லை. மருதமுனை ஹரிஷாவின் சொட்டும் மிச்சம் வைக்காமல் என்ற கவிதை தொகுதி வெளியீட்டில் நூல் பற்றி எழுத்தாளர் உமா வரதராஜன் ஆற்றிய உரையின் ஒரு பகுதியை கேட்டீர்கள். நிகழ்ச்சியில் அடுத்து கட்டுரை பக்கம். ACM Ibrahim எழுதிய இன உறவுகளை கட்டி எழுப்புவதில் இலக்கியத்தின் பங்களிப்பு என்ற தலைப்பிலான கட்டுரையின் மூன்றாம் பகுதி. பாவலர் அவர்களது தமிழ் இலக்கிய பணிகளை எடுத்து நோக்குகையில் ஒன்றே குலம் ஒருவனே இறைவன் என்ற நபி பெருமானார் அவர்களின் ஒப்பற்ற போதனையை பாவலர் அவர்கள் நாயக மான்மிய மஞ்சரி என்ற நூலில் பேசுகிறார். இறைதூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாவலர் பாடிய பாடலானது தமிழ் பேசும் மக்களிடையே இன உறவையும் சமூக இணைப்பையும் எடுத்துக்காட்டும் தனித்துவமான படைப்பாக அமைந்தது. தமிழை தாய்மொழியாக கொண்டோரின் பண்பாடும் கலாசார பிணைப்பும் அகிலம் பூராவும் வாழும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் பேசும் முஸ்லிம்களுக்கும் தமிழ் மொழிக்கும் இடையே நிலவிய பந்தபாசங்களின் இணைப்பை எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கின்றன. மேடை பேச்சிலே இலக்கிய ஆய்விலே இலைமறை காயாக இருந்த நாஞ்சில் நாட்டு பேரறிஞர் அன்று காஞ்சிபுரத்து வீதிகளிலே தமிழ் பேசும் இந்துக்களால் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டார் என்றால் இன உறவுக்கு இதைவிட எடுத்துக்காட்டு எதுவும் தேவையா என்ன? ஒரு முஸ்லிம் பெருமகனான பாவலர் அவர்கள் அருட்பாவுக்கு ஆதரவாக அடுக்கடுக்காக ஆதாரங்களையும் வாதங்களையும் மேடைதோறும் சமர்ப்பித்ததோடு சீராப்புராண உரை, கம்பன் காவியத்துக்கான விளக்கம், ராமாயணத்தையும் பெரிய புராணத்தையும் சீராப்புராணத்தையும் மக்களுக்காக சமர்ப்பித்த உரைநடை விளக்கங்கள் முதலியன எல்லா இன மக்களையும் இலக்கிய சமுத்திரத்தில் குளிப்பாட்டி எடுத்தது. இஸ்லாம் கடல் கடந்து வந்தது. அதன் மொழியான அரபியும் அதனைத் தொடர்ந்து வந்த உருதும் தமிழகத்துக்கு வந்த பின்னர் தமிழ் பேசும் இஸ்லாமியர்கள் தமிழை கற்று தமிழ் மொழி வாயிலாக இஸ்லாமிய கொள்கைகளை தமிழ்நாட்டிலும் அதனை ஒட்டிய ஏனைய பிரதேசங்களிலும் போதித்தனர். அதனைத் தொடர்ந்து உருவாக்கப்பட்ட இஸ்லாமிய தமிழ் இலக்கிய நூல்களில் முதலாவதும் முதன்மையானதுமாக விளங்கியது சீராப்புராணமாகும். கம்பனையும் சேக்கிழாரையும் நன்கு கற்றறிந்த உமறு புலவர் 5027 விருத்தங்களில் சீராப்புராணத்தை பாடினார். குலாம் காதர் நாவலர் என்ற புலவர் ஒருவர் நாவலர் பட்டத்துடன் புகழ் பூத்து வழங்கினார். குணங்குடி மஸ்தான் சாஹிப், பீர் முகமது அப்பா முதலியவர்களும் தமிழ் இலக்கியத்துக்கு பெரும் பங்காற்றிய இலக்கிய கர்த்தாக்கள் ஆவர். இவர்கள் எல்லோரும் மனிதர்களில் காணப்பட்ட வெவ்வேறுபட்ட இனங்களுக்கிடையேயான உறவுகளின் வளர்ச்சிக்கு பாரிய அளவில் பங்களிப்புகளை செய்த பாவலர்களாக விளங்கினர். எங்கெங்கெல்லாம் மனித இனம் வாழுகின்றதோ அங்கெங்கெல்லாம் நாட்டுக்கு நாடு, வீட்டுக்கு வீடு உறவுகளையும் பாச உணர்வுகளையும் வளரச் செய்வதற்கு காலங்காலமாக இலக்கியம் மாபெரும் பங்களிப்பை செய்துள்ளது. 15ஆம் நூற்றாண்டில் மலாக்காவுக்கு வந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழ் முஸ்லிம் வணிகர்களும் செட்டிமார்களும் மலாயர்களோடு இரண்டரக் கலந்து வாழ்ந்து வந்தனர். இந்த வரலாற்றுச் சான்றுகளை வைத்து பார்க்கும்போது மலாயர்களிடம் இன்று வரை இருந்து வரும் கவின்கலைகள் பெரும்பாலும் தமிழர்களின் கலை இலக்கியங்களை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன என கூறலாம். இரண்டாம் உலக யுத்தத்துக்கு முன்பும் பின்பும், அதாவது நாடு சுதந்திரமடைவதற்கு முன்பு, சீனர்கள் பல ஊர்களில் நாடக மேடைகளையும் கலை இலக்கிய நிகழ்ச்சிகளையும் நிரந்தரமாகவே அமைத்திருந்தார்கள். தமிழ்நாட்டுக்காரர்களுக்கும் சீனர்களுக்கும் இடையில் பல்வேறு விதமான கலை இலக்கிய ரீதியிலான தொடர்புகள் ஆங்காங்கே காணப்பட்டமையால் இன உறவுகளை விருத்தி செய்வதற்கு இவை சாதகமாக அமைந்தன. ACM Ibrahim எழுதிய இன உறவுகளை கட்டியெழுப்புவதில் இலக்கியத்தின் பங்களிப்பு என்ற தலைப்பிலான கட்டுரையின் மூன்றாம் பகுதியை கேட்டீர்கள். அடுத்து வருவது கருத்து வழி. மொன்செய இப்ராஹிம், அதாவது கண்ணியவான் இப்ராஹிம் என்ற தலைப்பில் 2003 வெளிவந்த பிரெஞ்சு திரைப்படம் பற்றிய பெயரறியா நண்பர் ஒருவரின் குறிப்பிலிருந்து ஒரு பகுதி. 1960களில் பிரெஞ்சு தேசத்தின் பிரபலமான நகரின் ஒதுக்குப்புறத்தில் அமைந்திருந்த ஒரு நெரிசலான தெருவின் நடுவில் நேராக படர்ந்திருந்த அந்த சாலை மிகவும் பிரதானமான ஒன்று. அந்த தெருவில் உயர்ந்திருந்த ஓர் அடுக்குமாடி குடியிருப்பில் பிறந்ததிலிருந்து தாயை பார்க்காத மோசஸ் தந்தையுடன் வசித்து வந்தான். மோசஸிற்கு வயது 16. வீட்டுக்கு அருகில் இருக்கும் பள்ளியில் படிக்கிறான். தந்தை இருந்தும் இல்லாதது மாதிரித்தான். தான் சிறுவயதிலிருந்து சேமித்த உண்டியல் பணத்தை களியாட்டங்களில் செலவிடுகிறான். கடையில் திருடுகிறான். மோசஸின் வாழ்வில் அற்புதமான நிகழ்வாக அவனுக்கு ஒரு நண்பர் கிடைக்கிறார். அந்த நட்பு மோசஸின் அவலமான வாழ்க்கையிலிருந்து அழகான அற்புதமான வாழ்க்கையை நோக்கி இட்டுச் செல்கிறது. மோசஸுக்கு கிடைத்த அந்த நண்பரின் பெயர் இப்ராஹிம். மோசஸின் வீட்டிற்கு அருகில் ஒரு மளிகை கடையை நடத்தி வரும் அவர் ஒரு சூஃபி. விடுமுறையே இல்லாமல் எல்லா நாட்களிலும், அதுவும் காலையில் இருந்து நள்ளிரவு வரை கடையை திறந்து வைத்திருப்பதால் அருகில் இருப்பவர்களெல்லாம் அரப் என்று இப்ராஹிமை அழைக்கிறார்கள். மனைவியை இழந்த பிறகும் மனைவியின் நினைவாக வாழும் அவருக்கு வயது 70 தாண்டியிருக்கும். எந்த நேரமும் குர்ஆனை வாசித்துக் கொண்டிருக்கும் இப்ராஹிமுக்கு மோசஸை பற்றியும் அவனின் நிலையை பற்றியும் நன்கு தெரியும். மோசஸ் அடிக்கடி இப்ராஹிமின் கடைக்கு வருகிறான். கடையில் இருப்பதை திருடுகிறான். இப்ராஹிம் அதை கண்டுகொள்வதில்லை. இப்ராஹிம் மோசஸுக்கு குர்ஆனில் உள்ள அற்புதமான விஷயங்களையும் வாழ்க்கையை பற்றியும் ஒரு தந்தையைப் போல கற்றுத்தருகிறார்.
வயது பேதமின்றி இருவரும் நண்பர்களாகின்றனர். காதலில் இருந்து எல்லாவற்றையும் மோசஸ் இப்ராஹிமிடம் பகிர்ந்து கொள்கிறான். மோசஸின் தந்தை தற்கொலை செய்து கொள்கிறார். இப்ராஹிமிற்கு மோசஸ் புதிய மகனாகிறான். புதிதாக வாங்கிய காரில் இப்ராஹிம் தன் சொந்த ஊரான துருக்கியில் இருக்கும் ஒரு கிராமத்துக்கு மோசஸை அழைத்துச் செல்கிறார். இடையில் ஏற்படும் ஒரு விபத்தில் இப்ராஹிம் இறந்து விடுகிறார். மோசஸ் தன் சொந்த ஊருக்கு திரும்பி இப்ராஹிமின் விருப்பப்படி மளிகை கடையை நிர்வகிக்க ஆரம்பிப்பதுடன் படம் நிறைவடைகிறது. இப்ராஹிம் ஒரு சூஃபி என்று தெரிந்த பின் மோசஸ் அதற்கான அர்த்தத்தை தேட ஆரம்பிப்பான். இப்ராஹிம் மோசஸை தேவாலயங்கள், மசூதி என எல்லா புனித தலங்களுக்கும் அழைத்துச் செல்வார். எல்லா புனித தலங்களும் திறந்தே இருக்கின்றன. அவை யாரையும் தடுப்பதில்லை. மோசஸுக்கு இப்ராஹிம் மீது ஆழ்ந்த நேசம் இருப்பதை அற்புதமாக காட்டியிருப்பார்கள். மோசஸின் தந்தை இறந்த பிறகு அதை கேள்விப்பட்ட தாய் மோசஸை தேடி வருவாள். மோசஸை தாயால் அடையாளம் காண முடிவதில்லை. தந்தை இறந்த பிறகு இப்ராஹிமுடன் ஏற்பட்ட நெருக்கம், அவரின் மீதான நேசம் மோசஸை முற்றிலும் மாற்றிவிட்டது. அதுவரைக்கும் தாயை காண வேண்டும் என்ற மிகுந்த ஆவலுடன் காத்து கிடந்த மோசஸ் தாயை கண்டவுடன் தான் மோசஸ் இல்லை, முஹம்மது என்று தாயிடமே தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறான். ஒரு இடத்தில் மோசஸிடம் இப்ராஹிம், நீ ஏதாவது தெரிந்து கொள்ளவோ கற்கவோ விரும்பினால் புத்தகத்தை தேடிப்போய் படிப்பதை விட யாருடனாவது பேசு என்பார். இப்ராஹிம் இறந்த சில வருடங்களுக்கு பிறகு பெரிய ஆளாக வளர்ந்திருக்கும் மோசஸ் கடையை நடத்த ஆரம்பிப்பான். அப்போது கடையில் ஒரு சிறுவன் திருடுவான். அதை மோசஸ் பார்த்தாலும் தெரியாத மாதிரி ஒரு புன்னகையுடன் அந்த சிறுவனுடன் நடந்து கொள்வான். இதுதான் மோசஸின் மாற்றம். இந்த உன்னதமான மாற்றத்தை மோசஸ் கற்றது இப்ராஹிமிடம். இப்ராஹிமிடமிருந்து பிரபஞ்சத்தின் அழகை, அற்புதத்தை ஒரு புன்னகையுடன் பார்க்க, உணர மோசஸுடன் சேர்ந்து நாமும் நிறைய கற்றுக்கொள்கிறோம். மொன்சிய இப்ராஹிம் என்ற தலைப்பில் 2003 வெளிவந்த பிரெஞ்சு திரைப்படம் பற்றிய பெயரறியா நண்பர் ஒருவரின் குறிப்பிலிருந்து ஒரு பகுதியை கேட்டீர்கள். இனி வருவது என்னை கவர்ந்த புத்தகம். HAL Craig அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடர். நான் பிலால், இப்போது ஒரு மக்கள் தலைவன். புன்னகை எழுகிறது இதனை கூறுகையில். என் பெருமை பிணியை மன்னித்து விடுங்கள்.
இருந்தாலும் என்ன, நான் ஒரு சாமானிய தலைவன் அல்ல. சிலரே உரிமை பாராட்ட முடிந்தது போல நான் இயற்கையிலேயே ஒரு தலைவன். ஒவ்வோர் அடிமையின் அடிமனதிலும் குடிகொண்டிருப்பது தப்பிப் பிழைத்துச் சென்றுவிடும் முனைப்பே. ஆம், நான் தலைமை அளித்ததும் தப்பிச் செல்வதற்கே. ஜுவாலையின் தந்தை அபூஜஹலுடைய கோபாக்கினியின் வெம்மை எம் பின்னால் பறந்து சுழன்றது. பூதமொன்று பின்னாலிருந்து துரத்தும் போது யார்தான் கதாநாயகனாய் மாறாதிருப்பர்? மக்காவை விட்டு மதீனாவை நோக்கி நாங்கள் சிற்சிறு குழுவினராய் பற்பல தவணைகளில் பல்வேறு இரவுகளின் இருளில் சிறுகச் சிறுகச் சென்றோம். எங்கும் தோன்றினர் நபிகளார். எம்மை பரீட்சித்து ஊக்கமும் உற்சாகமும் அளித்தனர். எமது புலப்பெயர்வுகளை திட்டமிட்டு புறப்படும் வேளைகளையும் புகன்று அருகிருந்தனர். அவர் பெரிதும் அஞ்சியது பாலை வழியில் எம் அனைவரையும் அழித்தொழிக்கும் படுகொலைகள் ஏதும் விழுந்திடுமோ என்பதே. நாங்கள் கூட்டமாகச் செல்தல் தகாது. பல வழிகளில் பிரிந்து சென்று எட்டாத் தொலைவு சென்ற பின்னரே நாங்கள் ஒன்று கூடினோம். எனக்கு அளிக்கப்பட்ட குழுவில் ஆடவர் அறுவர், இருவர் பெண்டிர், சிறுவர் மூவர், குழந்தைகளுள் ஒன்றை ஏந்தியவர்களாக முதல் மைல் வரை வந்து எம்மை வழி அனுப்பினர் நபிகளார். எம்முன் சிங்கமொன்று எதிர்பட்டிருந்தாலும் கூட நிச்சயம் அதனை நான் கிழித்துக் குதறியிருப்பேன். ஆம், நான் இப்போது ஒரு மக்கள் தலைவன். விட்டுச் செல்லும் இடத்துக்கும் சேர வேண்டிய இடத்துக்கும் இடைவெளி 250 மைல். கோடையில் 9 நாள் பயணம், சிறுவர்களுடனாயின் 11 நாட்கள். பல்லாயிரக்கணக்கானோர் இவ்விடைவெளியை கடந்து சென்றுள்ளனர். அவர்களது ஒவ்வொருவரது பாதச் சுவட்டையும் மணலால் மூடி அழித்துள்ளது பாலை காற்று, எமது பாதச் சுவடுகளைத் தவிர. நாங்கள் சுமந்து சென்றது வணிகப் பொருட்கள் அல்ல, இறைவனுக்கான பொறுப்பு. உலகில் கடிகாரங்கள் இயங்கும் காலமெல்லாம் எமது அடிச்சுவடுகள் அழியாதிருக்கும். நாங்கள்தான் முதலாம் ஆண்டின் முதலாம் நாள். எமது காலக்கணிப்பை தொடங்கி வைத்தது எமது பெயர்வு, எமது ஹிஜ்ரா. எமது பாதச்சுவடுகளே காலத்தை தொடங்கி வைத்தன. ஆண்டின் நடுப்பொழுது பயணங்களுக்கு எவ்விதத்திலும் உகந்த காலமல்ல அது. இருந்தாலும் எமது பிரயாணம் பெருந்துன்பம் விளைப்பதாய் இருந்தது என நான் கூறமாட்டேன். காற்றை நாங்கள் அஞ்சியிருந்தோம்.
வாராமலே அது அகன்றது. எம்மை தொடர்ந்து வந்தோரும் யாருமிலர். விண்மீன்கள் சுடர்விட்டு தெளிவாக வழிகாட்டின. ஐந்தாம் நாள் சேய்மையில் அடிவானத்துப் பரப்பில் 3 அல்லது 4 நாடோடியர் விரைந்து செல்லக் கண்டோம். கடிதில் அவர்கள் எம் கண்விட்டு மறைந்தனர். சிறுவன் ஒருவன் தீக்கோழியொன்றை கிளப்பிவிட்டான். இடைவழியில் சுவைக்கலாம் என அதனை துரத்திச் சென்ற நான் நிலத்தில் வீழ்ந்து உருண்டதுதான் கண்ட பலன். பாலையில் நிகழ்ந்தனவாய்க் கூற வேறு ஏதும் கிடையாது. சிற்சிறு நோவினைகள் இருக்கவே செய்தன. துயரங்களே இல்லாது கோடைப்பாலையில் யார்தான் பயணம் செய்ய இயலும்? சிறார் மூவரும் இடைக்கிடை நோய்வாய்ப்பட்டாலும் எமது முதுகுகளின் மீது செய்யும் சவாரியில் களிகூர்ந்தனர். தோழர் ஒருவரது காலில் புண்ணொன்று அரும்பிப் புரையிட்டது. 3 நாட்கள் அதனை மூடி மறைத்திருந்தார் அவர். மூன்றாம் நாள் அதனை கண்டு கொண்டேன் நான். அவரது காலில் அல்ல, விழிகளில். நான் கண்டு கொண்டதை தெரிந்து கொண்ட அவர் நான் வார்த்தை ஏதும் பேசும் முன்னரே காலடி நீட்டி கடுகி விரையலானார். நிச்சயம் அம்மனிதர் வெந்தழலில்தான் நடந்திருப்பார். எல்லோரையும் முந்தியவராக வெகு தொலைவில் ஒற்றை தனி மனிதராய் விரைந்து கொண்டிருந்த அவரின் பின்னால் ஓடிச் சென்று காலை காட்டும்படி கெஞ்ச வேண்டியிருந்தது. தன் கரம் என் தோளில் இட்டவராய் நொண்டி நொண்டியே மதீனா நுழைந்தார் அவர். இதுவே எமது புலப்பெயர்வு. இஸ்லாமிய மொழி மரபில் ஹிஜ்ரா. HAL Craig அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடரை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Rali.